தாயகம் தமிழ் ஒலிபரப்புச் சேவை, வையகம் தழுவிய வான்வழி தோழன்.
இன்னும் சில நொடிகளில் இன்றைய பிரதான செய்திகள் ஆரம்பமாகும். வணக்கம். இன்றைய தினம் பிப்ரவரி பன்னிரண்டு பன்னிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் வியாழக்கிழமை. தாயகம் வானொலியின் பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் பிரமிளா தியாகராஜா, செய்திகள் வாசிப்பவர் மணிகிருஷ்ணன். முதலிலே தலைப்பு செய்திகள். யாழ் அல்லைப்பிட்டி துப்பாக்கி சூடு, சிறுவனின் உடல் கண்ணீருக்கு மத்தியில் நல்லடக்கம். பாலியல் துஷ்பிரயோக குற்றச்சாட்டில் பிரித்தானியாவிலே இலங்கை தமிழ் இளைஞர் கைது. மைத்ரி ரணில் மற்றும் அனுராவுக்கு உயர் நீதிமன்றம் அறிவித்தல் அனுப்ப நடவடிக்கை. ஆர் சி இ பி வர்த்தக கூட்டமைப்பிலே இலங்கை இணைய ஆஸ்திரேலியா ஆதரவு. முப்பது ஆண்டுகளுக்கு பின்னர் டிஎன்ஏ தடம், ஆஸ்திரேலியாவிலே முதியவர் கைது. பிரதமர் மோடியின் வெளிநாட்டு பயணங்கள் ஐந்து ஆண்டுகளிலே நானூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி செலவு, மத்திய அரசு தகவல். பாரத் பந்த் நாடு தழுவிய வேலைநிறுத்த போராட்டத்திற்கு ராகுல் காந்தி ஆதரவு. ட்ரம்பிற்கு சொந்த கட்சியிலேயே எதிர்ப்பு, கனடா மீதான வரி விதிப்பை நிராகரித்தது அமெரிக்க நாடாளுமன்றம். ரஷ்யாவிலே வாட்ஸ்அப் முடக்கம், நூறு மில்லியன் பயனர்களின் தனி உரிமைக்கு ஆபத்து என மெட்டா எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகளை பார்ப்போம். முதலிலே இலங்கை செய்திகள்.
அல்லைப்பிட்டியில் வைத்து ஊர்காவல்துறை போலீசாரால் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட சிறுவனின் இறுதி கிரியைகள் இன்றைய தினம் வட்டுக்கோட்டை சித்தங்கேணியில் உள்ள இல்லத்திலே நடைபெற்றது. இதனை அடுத்து பதாகைகளை தாங்கியவாறு சடலத்து சடலத்துடன் வந்த உறவுகள் வீதியில் இருந்து போலீசாரை கைது செய், எமது பிள்ளைக்கு நீதி வேண்டும், போலீசாரின் அராஜகம் தொடர்கிறது என கோஷமிட்டவாறு போராட்டத்திலே ஈடுபட்டனர். உடல் நவாலி இந்து மயானத்தில் புதைப்பதற்காக கொண்டு செல்லப்பட்ட போதே குறித்த போராட்டம் நடைபெற்றது. கடந்த செவ்வாய்க்கிழமை அதிகாலை போலீசாரின் கட்டளையை மீறி பயணித்த வேன் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்திலே இந்த சிறுவன் உயிரிழந்தார். ஆரம்பத்திலே போலீசார் வெளியிட்ட ஊடக அறிக்கையிலே சிறுவனுக்கு பதினேழு வயது என குறிப்பிட்டிருந்த நிலையிலே நேற்றைய அறிக்கையிலே பத்தொன்பது வயது என குறிப்பிட்டிருந்தனர். எனினும் சிறுவன் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பிறந்தார் என்பதற்கான ஆவணங்களை முன்வைத்துள்ள வீட்டார் அவனுக்கு இன்னும் பதினெட்டு வயது பூர்த்தி ஆகவில்லை என்பதை உறுதிப்படுத்தி இருக்கின்றனர். இந்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டிருந்த சிறுவனின் சிறிய தந்தை மற்றும் மற்றும் ஒரு நபர் நேற்று ஊர்காவல்துறை நீதிவான் நீதிமன்றத்தினால் தலா இருபத்தைந்து ஆயிரம் ரூபாய் காசு பிணையிலே விடுவிக்கப்பட்டனர். ஆரம்பத்திலே சிறுவனின் சிறிய தந்தையே வாகனத்தை ஓட்டியிருக்கிறார். எனினும் தீவு பகுதியில் வைத்து சிறுவன் விருப்பம் தெரிவித்ததால் அவரிடம் வாகனத்தை ஒப்படைத்ததாக அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றனர். சிறுவன் மண்டைத்தீவு பகுதியிலே போலீசாரை கண்டு அஞ்சி வாகனத்தை திருப்பிய போதே பின்னால் துரத்தி வந்த போலீசார் துப்பாக்கி சூடு நடத்தியதாகவும் அவர்கள் நீதிமன்றத்திலே வாக்குமூலம் அளித்திருக்கின்றனர். பிரித்தானியாவிலே சவுத்தாம்ப்டன் நகரிலே பத்தொன்பது வயது சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்தமை உள்ளிட்ட கடுமையான குற்றச்சாட்டுகளின் பேரில் இருபத்தி ஓரு வயது இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஹாம்ஷயர் போலீசாரால் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் போலீஸ் காவலிலே வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த ஐந்தாம் தேதி சவுத்தாம்ப்டன் நகர மையத்தின் பாலிகான் பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் இருந்து இந்த குற்றம் குறித்து போலீசாருக்கு முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதனை அடுத்து விரைந்து செயல்பட்ட ஹாம்ஷயர் போலீஸ் அதிகாரிகள் சந்தேக நபரை கைது செய்திருக்கின்றனர். கைது செய்யப்பட்ட இளைஞர் வியான் சுரேந்திரநாதன் மீது பாலியல் வன்கொடுமை மற்றும் வகுப்பு ஏ போதைப்பொருள் வைத்திருந்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. பாலியல் செயல்பாடுகளுக்காக ஒருவரை முடக்கவோ அல்லது மயக்கமடை செய்யவோ இந்த மருந்துகள் பயன்படுத்தப்பட்டதாக போலீஸ் புன புலனாய்வாளர்கள் தெரிவித்து உள்ளனர். பாதிக்கப்பட்ட பெண் தற்போது போலீஸ் பாதுகாப்பு மற்றும் உதவியின் கீழ் இருப்பதாக பிரித்தானிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இலங்கையைச் சேர்ந்த இளம் சந்தேக நபர் சவுத்தாம்ப்டன் நீதி நீதவான் நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தப்படும் வரை காவலில் வைக்கப்பட்டுள்ளதாக ஹாம்ஷேர் போலீஸ் செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார்.
உயர் நீதிமன்றத்திலே தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமைகள் மனு தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதிகள் மைத்ரிபால சிறிசேன, ரணில் விக்ரமசிங்க மற்றும் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் சட்டமா அதிபருக்கு அறிவித்தல் அனுப்ப நடவடிக்கை எடுக்குமாறு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இந்த நாட்டிலே பெண்கள் மற்றும் ஆண்கள் அவர்களின் உயிரியல் அடிப்படையை பொருட்படுத்தாமல் அவர்களின் விருப்பத்திற்கு ஏற்ப அறுவை சிகிச்சை மூலம் தங்கள் பாலியல் அடையாளத்தை மாற்றிக்கொள்ள உதவும் முந்தைய மற்றும் தற்போதைய அரசாங்கங்களால் செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் மற்றும் சுற்றறிக்கைகள் சட்டவிரோதமானவை என்ற தீர்ப்பை கோரி என்ற தீர்ப்பை கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை பரிசீலித்த பின்னர் இது வழங்கப்பட்டது. இந்த மனுவை விமானப்படையின் ஓய்வு பெற்ற விசேட தேவையுடைய போர் வீரரான சாந்த ஜெ ஜெயதிலகே தாக்கல் செய்திருக்கிறார். இந்த மனுவை தலைமை நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேன மற்றும் நீதியரசர்களான ஷிரான் குணரத்ன மற்றும் அச்சல வெங்கல புலி ஆகியோர் அடங்கிய மூவர் பேர் கொண்ட உயர் நீதிமன்ற அமர்வு நேற்று பரிசீலித்தது. அதன்படி மனு ஜூலை இருபதாம் தேதி மீண்டும் பரிசீலிக்கப்படும் என்று தெரிவித்து ஒரு வாரத்திற்குள் பிரதிவாதிகளுக்கு அறிவிப்பு அனுப்ப நடவடிக்கை எடுக்குமாறு மனுதாரர்களுக்கு மூன்று பேர் கொண்ட அமர்வு உத்தரவிட்டது. உலகின் மிகப்பெரிய சுதந்திர வர்த்தக உடன்படிக்கையான R C E P Regional Comprehensive Economic Partnership என்ற கூட்டமைப்பிலே இலங்கை இணைவதற்கு ஆஸ்திரேலியா முழுமையான ஒத்துழைப்பு வழங்க தயாராக இருப்பதாக தெரிவித்திருக்கிறது. கொழும்பில் நடைபெற்ற வட்டமேஜை கலந்துரையாடலிலே பேசிய ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் மேத்யூ டக்வர்த், இலங்கையின் வர்த்தக திறனை மேம்படுத்தவும் பயிற்சி மற்றும் தொழில் தொழில்நுட்ப உதவிகளை வழங்கவும் ஆஸ்திரேலியா மகிழ்ச்சி அடைவதாக குறிப்பிட்டார். ஆசிய பசிபிக் பிராந்தியத்தின் பதினைந்து நாடுகளை உள்ளடக்கிய இந்த ஒப்பந்தம் உலக மக்கள் தொகையில் முப்பது சதவீதத்தை கொண்டுள்ளது. இந்த ஒப்பந்தத்தில் இந்தியா உறுப்பினராக இல்லாத போதிலும் இலங்கையின் வர்த்தக உறவுகள் இந்தியாவுடன் தொடர்ந்து வலுவாக இருப்பதற்கு இது தடையாக இருக்காது எனவும் அவர் தெளிவுபடுத்தினார். ஆஸ்திரேலியாவிலிருந்து பருப்பு வகைகளை இறக்குமதி செய்து இலங்கையில் பதப்படுத்தி உலக நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யும் தற்போதைய வர்த்தக நடைமுறை இரு நாடுகளுக்கும் இடையிலான வெற்றிகரமான பொருளாதார உறவுக்கு ஒரு சிறந்த உதாரணம் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். வங்காள விரிகுடாவில் ஏற்பட்டுள்ள வளிமண்டல தளர்வு நிலை காரணமாக எதிர்வரும் பதினாலாம் திகதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு உள்ளிட்ட நாட்டின் பல மாகாணங்களிலே கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா எச்சரித்திருக்கிறார். யாழ்ப்பாணத்தின் பல பகுதிகளிலும் குறிப்பாக கிழக்கு மற்றும் தென் மாகாணங்களிலும் பரவலான மழை எதிர்பார்க்கப்படுகிறது.
மீண்டும் பதினாறாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை மற்றொரு காற்று சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளதால் நாட்டின் பல்வேறு பகுதிகளிலே மிதமானது முதல் கனமானது வரை மழை பெய்யக்கூடும். மேலும் பிப்ரவரி இறுதி மற்றும் மார்ச் ஆரம்பத்திலே மேடன் ஜூலியன் அலைவு காரணமாக பலத்த மழை கிடைக்க வாய்ப்பிருக்கிறது. எனவே விவசாயிகள் மழையினால் ஏற்படும் பாதிப்புகளை தவிர்க்க தங்கள் அறுவடை மற்றும் அறுவடைக்கு பின்னான பணிகளை விரைவாக முன்னெடுக்குமாறு அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் கணினி கட்டமைப்பு செயல் இழந்துள்ளதால் நாடளாவிய ரீதியில் கடவு சீட்டு விநியோகம் பாதிக்கப்பட்டுள்ளது. இன்று காலை கடமைகளை ஆரம்பிக்கும் போதே தொழில்நுட்ப கட்டமைப்பில் சிக்கல் ஏற்பட்டதாக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் ஊடக பேச்சாளர் மகேஷ் கருணாதாசா எமது செய்தி சேவைக்கு தெரிவித்தார். இதன் காரணமாக தலைமை மற்றும் பிராந்திய அலுவலகங்களின் செயற்பாடுகள் ஸ்தம்பித்து உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இந்த நிலையிலே கணினி கட்டமைப்பில் ஏற்பட்டுள்ள தொழில்நுட்ப சிக்கலை நிவர்த்திக்க தேவையான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக ஊடக பேச்சாளர் கூறியிருக்கிறார். எனினும் இன்றைய நாளுக்குள் அதனை சீர் செய்ய முடியுமா என்பதை கூற முடியாது என்பதால் அவசர தேவை இல்லாதவர்கள் நாளை நாளை வெள்ளிக்கிழமையை தவிர்த்து எதிர்வரும் திங்கட்கிழமை முதல் கடவு சீட்டுகளை பெற்றுக் கொள்வோரை தமது அலுவலகங்களுக்கு செல்லுமாறு அவர் கோரிக்கை விடுத்திருக்கிறார். இதனால் தேவையற்ற அசௌகரியங்களை தவிர்த்து கொள்ள முடியும் என அவர் குறிப்பிட்டார். இந்த நிலையிலே இன்று முன்பதிவு இலக்கங்கள் வழங்கப்பட்டவர்களுக்கு அடுத்த வாரம் முன்னுரிமை அடிப்படையிலே கடவு சீட்டுகள் விநியோகிக்கப்படும் எனவும் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் ஊடக பேச்சாளர் மகேஷ் கருணதாசா எமது செய்தி சேவைக்கு சுட்டிக்காட்டியுள்ளார். இனி ஆஸ்திரேலியா செய்திகள். காசாவில் உள்ள பொதுநல வாய பொதுநலவாய போர் மயானத்திலே காமன்வெல்த் வார் சிமெட்ரி ஆஸ்திரேலிய போர் வீரர்களின் கல்லறைகள் இஸ்ரேலிய இராணுவத்தால் இடிக்கப்பட்டது குறித்து ஆஸ்திரேலிய பிரதமர் ஆந்தனி அல்பனீஸ் கடும் அதிருப்தியை வெளியிட்டிருக்கிறார். கேன்பராவிலே இஸ்ரேலிய ஜனாதிபதி ஐசக் ஹெர்சாக்கை சந்தித்த பிரதமர் அல்பனீஸ் புல்டோசர் மூலம் கல்லறைகள் சிதைக்கப்பட்டது ஆஸ்திரேலிய மக்களுக்கு மிகுந்த வேதனை அளிப்பதாக குறிப்பிட்டார். இரண்டாம் உலகப் போரிலே உயிரிழந்த இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆஸ்திரேலிய வீரர்களின் உடல் அடக்கம் செய்யப்பட்ட இந்த பகுதிகள் கடந்த ஏப்ரல் மற்றும் மே மாதங்களிலே இஸ்ரேலிய படைகளால் சேதப்படுத்தப்பட்டதாக செயற்கைக்கோள் புகைப்படங்கள் உறுதி செய்திருக்கின்றன. இது குறித்து பேசிய ஆஸ்திரேலிய வெளியுறவுத்துறை வெளியுறவுத்துறை அமைச்சர் பென்னி வாங், நாட்டுக்காக உயிர் நீத்த வீரர்களின் நினைவிடங்கள் சிதைக்கப்பட்டதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என தெரிவித்திருக்கிறார். தற்காப்பு நடவடிக்கைகளுக்காகவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக இஸ்ரேலிய ராணுவம் விளக்கம் அளித்தாலும் சேதமடைந்த கல்லறைகளை உடனடியாக சீரமைக்க வேண்டும் என ஆஸ்திரேலிய அரசு அழுத்தம் கொடுத்து வருகிறது.
நியூ சவுத் வேல்ஸ் போலீஸ் வரலாற்றிலே முதல் முறையாக அதிநவீன மரபணு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி முப்பது ஆண்டுகளுக்கு முந்தைய பாலியல் குற்றவாளியை அதிகாரிகள் கைது செய்திருக்கின்றனர். எழுபத்தி ஏழு வயதான ராபர்ட் வெயின் குவான் என்பவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று, தொண்ணூத்தி ஆறு மற்றும் இரண்டாயிரத்தி இரண்டு ஆண்டுகளிலே சிட்னி மற்றும் டப்போ பகுதிகளிலே நடைபெற்ற மூன்று வெவ்வேறு பாலியல் வன்கொடுமை மற்றும் கடத்தல் சம்பவங்களுடன் இவருக்கு தொடர்பு இருப்பதாக போலீசார் குற்றம் சுமத்தியிருக்கின்றனர். வழக்கமான டிஎன்ஏ பரிசோதனைகளுக்கு அப்பாற்பட்டு லட்சக்கணக்கான மரபணு அடையாளங்களை ஒப்பிட்டு பார்க்கும் FIG forensic investigative genetic genealogy எனும் புதிய முறையை அதிகாரிகள் கையாண்டிருக்கின்றனர். இதன் மூலம் பொதுவான மரபணு தரவு தளங்களை பயன்படுத்தி குற்றவாளியின் தூரத்து உறவினர்களை கண்டறிந்து இறுதியில் ராபர்ட் குவானை போலீசார் உறுதிப்படுத்தி இருக்கின்றனர். அமெரிக்காவின் பிரபல கோல்டன் ஸ்டேட் கில்லர் வழக்கை முடிக்க பயன்படுத்தப்பட்ட அதே தொழில்நுட்பம் தற்போது ஆஸ்திரேலியாவிலும் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டிருக்கிறது. எவ்வளவு காலம் கடந்தாலும் குற்றவாளிகள் தப்ப முடியாது என்பதற்கு இந்த தொழில்நுட்பம் ஒரு மைல்கல் என போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். இனி இந்திய செய்திகள். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி கடந்த சில ஆண்டுகளிலே மேற்கொண்ட வெளிநாட்டு பயணங்களுக்கான செலவு விவரங்களை மத்திய அரசு அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்கிறது. இதன்படி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தோரு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு வரையிலான ஐந்து ஆண்டுகளிலே பிரதமரின் வெளிநாட்டு பயணங்களுக்காக மொத்தம் நானூத்தி அறுபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து எட்டு கோடி செலவிடப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே முப்பத்தாறு கோடி என தொடங்கிய இந்த செலவினம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நூத்தி ஒன்பது கோடியாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே நூத்தி அறுபத்தெட்டு கோடியாகவும் அதிகரித்திருக்கிறது. அதாவது ஆண்டுக்கு சராசரியாக நூத்தி பதினைந்து கோடி செலவிடப்படுகிறது. சுமார் நாற்பத்தி மூன்று நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டுள்ள பிரதமர் அமெரிக்கா, ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் ஜப்பான் ஆகிய நாடுகளுக்கு தலா நான்கு முறை சென்றிருக்கிறார். இதில் தனிப்பட்ட பயணமாக பார்க்கையிலே பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே அவர் மேற்கொண்ட பிரான்ஸ் நாட்டு பயணத்திற்கு மாத்திரம் இருபத்தைந்து கோடிக்கு மேல் செலவிடப்பட்டிருக்கிறது. அதே போல அமெரிக்க சுற்றுப்பயணங்களுக்கு மாத்திரம் ஒட்டுமொத்தமாக சுமார் எழுபத்தி நாலு கோடி செலவாகி இருக்கிறது. ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் பிரதமர் மோடி மேற்கொண்ட அமெரிக்க பயணம் இருபத்தி ரெண்டு புள்ளி எட்டு கோடியுடன் இரண்டாவது அதிகபட்ச செலவு கொண்ட பயணமாக பதிவாகி இருக்கிறது. மத்திய அரசின் தொழிலாளர் மற்றும் விவசாய விரோத கொள்கைகளை கண்டித்து இந்தியா முழுவதும் நடைபெற்று வரும் வேலை நிறுத்த போராட்டத்திற்கு எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி தனது முது முழு ஆதரவை கொடுத்திருக்கிறார்.
நாலு தொழிலாளர் சட்டங்களை ரத்து செய்ய வேண்டும் மற்றும் மின்சார சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெற வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த தொடர் போராட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. இது குறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள ராகுல் காந்தி, தொழிலாளர்கள் மற்றும் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் முடிவுகளை எடுக்கும்போது அவர்களின் குரல் புறக்கணிக்கப்பட்டதாக குற்றம் சாட்டியிருக்கிறார். நலிவடைந்த மக்களின் உரிமைகளுக்காக தெருவில் இறங்கி போராடும் விவசாயிகளுடனும் தொழிலாளர்களுடனும் தான் உறுதியாக நிற்பதாகவும் ராகுல் காந்தி குறிப்பிட்டிருக்கிறார். இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்க நாடாளுமன்றத்திலே ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் பொருளாதார கொள்கைகளுக்கு எதிராக முக்கிய தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. கனடா மீதான வர்த்தக வரிகளை நிராகரிக்கும் ஜனநாயக கட்சியினரின் தீர்மானத்திற்கு இருநூத்தி பத்தொன்பதற்கு இருநூத்தி பதினொன்று என்ற வாக்குகள் அடிப்படையிலே ஒப்புதல் அளிக்கப்பட்டது. இதற்கு ஆதரவாக ஆறு குடியரசு கட்சியினரும் வாக்களித்திருக்கின்றனர். இதற்கிடையே வரவிருக்கும் இடைத்தேர்தல்களிலே வாக்களிக்க அமெரிக்க குடி உரிமைக்கான ஆதாரம் அவசியம் என்று சேவ் அமெரிக்கா ஆக்ட் சட்ட மசோதாவும் பிரதிநிதிகள் சபையிலே நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ட்ரம்பின் தேர்தல் முறைகேடு புகார்களுக்கு மத்தியிலே கொண்டு வரப்பட்ட இந்த மசோதா ஜனநாயக கட்சியினரின் கடும் எதிர்ப்பையும் மீறி நிறைவேற்றப்பட்டுள்ளது. ரஷ்யாவிலே மிகவும் பிரபலமான வாட்ஸ்அப் செயலியை முழுமையாக முடக்குவதற்கு அந்த நாட்டு அரசு தீவிர முயற்சி மேற்கொண்டு வருவதாக மெட்டா நிறுவனம் குற்றம் சாட்டியுள்ளது. தனிநபர் தகவல்களை பாதுகாக்கும் மறையாக்கம் என்கிரிப்ஷன் வசதி கொண்ட வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் செயலிகளை கட்டுப்படுத்தி அதற்கு பதிலாக மேக்ஸ் என்ற ரஷ்ய அரசின் நேரடி கண்காணிப்பில் உள்ள செயலியை பயன்படுத்துமாறு அந்த நாட்டு அரசு அழுத்தம் கொடுத்து வருகிறது. நூறு மில்லியனுக்கும் அதிகமான வாட்ஸ்அப் பயனாளர்களை பாதுகாப்பற்ற தகவல் தொடர்பு முறைக்கு தள்ளுவது ஒரு பின்னோக்கிய நடவடிக்கை என மெட்டா நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. ஏற்கனவே ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராம் முடக்கப்பட்டுள்ள நிலையிலே தற்போது வாட்ஸ்அப் தளமும் முடக்கப்படும் அபாயத்திலே இருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள் வாட்ஸ்அப் முழுமையாக தடை செய்யப்படலாம் என ரஷ்ய ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றன. பயங்கரவாத தடுப்பு மற்றும் பாதுகாப்பு காரணங்களுக்காக இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதாக ரஷ்யா கூறினாலும் இது மக்களின் கருத்து சுதந்திரத்தை பறிக்கும் செயல் என சமூக ஆர்வலர்கள் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இனி விளையாட்டுச் செய்திகள். ஐசிசி டி டுவெண்டி உலக கிண்ண தொடரிலே நமீபியாவுக்கு எதிரான இந்தியாவின் இரண்டாவது போட்டிக்கு முன்னதாக வாஷிங்டன் சுந்தர் மீண்டும் அணியில் இணைந்திருக்கிறார். சர்வதேச கிரிக்கெட் பேரவை இன்று வெளியிட்ட காணொலியிலே வாஷிங்டன் சுந்தர் ஒரு புகழ்பெற்ற தமிழ் சினிமா வசனமான நான் வந்துட்டேன்னு சொல்லு, திரும்ப வந்துட்டேன்னு சொல்லு என்று என்பதை பேசி தனது வருகையை உறுதிப்படுத்தியிருக்கிறார்.
சுமார் ஒரு மாதத்திற்கு முன்பு நியூசிலாந்துக்கு எதிரான ஒருநாள் தொடரின் போது சுந்தர் காயமடைந்தார். விலா எலும்பு மற்றும் பக்கவாட்டு திசையில் ஏற்பட்ட காயம் காரணமாக அவர் நியூசிலாந்து தொடரின் எஞ்சிய போட்டிகள் மற்றும் ஐந்து டி டுவெண்டி போட்டிகளிலே விளையாடவில்லை. இந்த நிலையிலே மீண்டும் அணியுடன் அணி அணியுடன் இணைந்து பயிற்சியில் ஈடுபது ஈடுபடுவது மகிழ்ச்சி அளிப்பதாக வாஷிங்டன் சுந்தர் குறிப்பிட்டிருக்கிறார். இது ஒரு தீவிரமான பயிற்சி அமர்வாக இருந்ததுடன் களத்தடுப்பு பயிற்சியுடன் அதிக நேரம் பந்துவீச்சு மற்றும் துடுப்பாட்ட பயிற்சியிலும் ஈடுபட்டதாகவும் அவர் தெரிவித்தார். பயிற்சியின் போது சுந்தர் தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் மற்றும் தலைமை தேர்வாளர் அஜித் அகர்கர் ஆகியோருடன் நீண்ட நேரம் ஆலோசனையில் ஈடுபட்டார். அவர் நமீபியாவுக்கு எதிரான போட்டியிலே விளையாட தயாராக இருப்பதை இது உறுதிப்படுத்துகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். யாழ் அல்லைப்பிட்டி துப்பாக்கி சூடு, சிறுவனின் உடல் கண்ணீருக்கு மத்தியிலே நல்லடக்கம். பாலியல் துஷ்பிரயோக குற்றச்சாட்டிலே பிரித்தானியாவிலே இலங்கை தமிழ் இளைஞர் கைது. மைத்ரி ரணில் மற்றும் அனுராவுக்கு உயர்நீதிமன்றம் அறிவித்தல் அனு அனுப்ப நடவடிக்கை. ஆர் சி இ பி வர்த்தக கூட்டமைப்பிலே இலங்கை இணைய ஆஸ்திரேலியா ஆதரவு. முப்பது ஆண்டுகளுக்கு பின் டிஎன்ஏ தடம், ஆஸ்திரேலியாவிலே முதியவர் கைது. பிரதமர் மோடியின் வெளிநாட்டு பயணங்கள் ஐந்து ஆண்டுகளிலே நானூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி செலவு, மத்திய அரசு தகவல். பாரத் பந்த் நாடு தழுவிய வேலை நிறுத்த போராட்டத்திற்கு ராகுல் காந்தி ஆதரவு. ட்ரம்பிற்கு சொந்த கட்சியிலேயே எதிர்ப்பு, கனடா மீதான வரி விதிப்பை நிராகரித்தது அமெரிக்க நாடாளுமன்றம். ரஷ்யாவிலே வாட்ஸ்அப் முடக்கம், நூறு மில்லியன் பயனாளர்களின் தனி உரிமைக்கு ஆபத்து என மெட்டா எச்சரிக்கை. இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் முடிவடைந்தன. வணக்கம். அடுத்த நிகழ்ச்சியான முத்தமிழ் மாலை இன்னும் பதினைந்து நிமிடங்களிலே ஆரம்பமாகும். அதுவரை வணக்கம்.